முசிறி எம் ஐ டி வேளாண்மை மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாவது பட்டமளிப்பு விழாவில் துணைவேந்தர் கீதா லட்சுமி, தமிழ்நாடு முன்னாள் தலைமை செயலாளர் சண்முகம் பங்கேற்பு. திருச்சி மாவட்டம் முசிறி அருகே வெள்ளாளப்பட்டியில் உள்ள எம்ஐடி வேளாண்மை மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பயின்ற நூற்றி ஏழு மாணவ மாணவிகளுக்கு கல்லூரியின் வரலாறு முதலாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் எம்ஐடி கல்வி குழுமம் தலைவர் இளங்கோவன், துணைத் தலைவர் பிரவீன்குமார், செயலாளர் மோனிகா பிரவீன்குமார் ஆகியோர் முன்னிலையில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் துணைவேந்தர் கீதா லட்சுமி, தமிழ்நாடு முன்னாள் தலைமை செயலாளர் சண்முகம் ஆகியோர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு முதலாவது பட்டமளிப்பு நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கினார்கள்.
Mister Shanmugam sir, அவர் வந்து I'm very proud also because he is one of the alumnus of. அவர் பார்த்தீங்கன்னா லைக் நிறைய ப்ரோக்ராம்ஸ் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் என்னெல்லாம் பேசணும்னு மட்டும் சொல்கிற லெவலில் சார் என்னை நிறுத்தி வச்சுட்டாங்க. Because he touched all the horizons, every horizons of agriculture he touched, including. And again, I join with everyone in congratulating the young children, hundred and odd children who are going to get, but still you have to definitely respect the hard work put forth by all the professors and lecturers who made this day. Each and every field is having a great change. We have to run with that change. Otherwise we will lag behind. Fullest thing, one year, two years, எப்ப அந்த குழந்தை வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகுதோ அப்பதான் வெளியே அனுப்புவாங்க. There is a long queue. அடுத்த குழந்தை இமீடியட்டா அந்த கேப்புக்கு ஜம்ப் இன் ஆயிக்கும். அந்த குழந்தை there are lots and lots of land wasted. Thanks to the current government also, they are bringing. நம்ம பார்த்தீங்கன்னா one sixty, close to one sixty billion population expect பண்றோம் டுவெண்ட்டி ஃபிஃப்டியில். அப்போ நம்மளுக்கு ஃபுட் தேவை எவ்வளோ இருக்குன்னா minimum four fifty million tons. That means in a very short span of time நம்ம seventy percent incremental food production should happen. So for which we have to have definitely disruptive technology. And parcels நீங்க complete பண்ணீங்க. Really, really, really my hearty compliments to each and every one of you. இதில் வந்து ஒரு வகையில் we have helped our government, and you know we were the only state who could do digital crop survey on time, and we could get the appreciation from the center. இறக்கி ten days அவங்க வந்து they were really, really helping the government of Tamil Nadu in completing uh, the chief guest வந்து எனக்கும் பெருமை. அதில் வந்து ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லிக்கிறேன் உங்களுக்கு.
Degrees will be presented to the candidates by the Honorable Vice Chancellor. I undo present three awards.
Third is Miss M. Vasundhara Devi. She has secured third rank in the O G. The list of candidates for the award of degrees.
இங்க நின்ற இடத்துல இருந்து எடுங்கண்ணா.
நீங்க இருங்கண்ணா, நீங்க இருங்கண்ணா.